ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் கத்திரிக்காய் வறுவல் தான் பண்ண போகிறோம். வாங்க அது எப்படி பண்ணலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ எண்ணெய் சூடாயிருச்சு, கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு பொரிஞ்ச உடனே ஒரு பெரிய வெங்காயமை பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் சேர்த்ததுக்கப்புறம் பூண்டு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். வெங்காயம் பூண்டு வதங்கட்டும். வெங்காயம் பூண்டு வதங்கிருச்சு. 2 மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துருக்கேன். மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். ஓகே, தக்காளியும் நல்லா குக் ஆகட்டும். தக்காளி வேகிறதுக்காக மூடி போட்டிருந்தேன். இப்போ ஓரளவுக்கு தக்காளி வதங்கிருச்சு. நல்லா அப்படி தக்காளியெல்லாம் மசிச்சு விட்டுட்டு அடுத்து மிளகா பொடி சேர்த்துக்கலாம். காரம் உங்களுக்கு தேவையான அளவுக்கு பார்த்துக்கோங்க. சிம்மில் வச்சு கொஞ்சம் மூடி போட்டு வச்சுருவோம். ஒரு நிமிஷத்துக்கு போதும். ஓப்பன் பண்ணி ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போது கத்திரிக்காயை சேர்த்துடலாம். நல்லா மசாலாவோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டு கத்திரிக்காயை மூடி போட்டு வேக வச்சிடலாம். தயிர் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே இந்த கத்திரிக்காய் சைட் டிஷ் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். வெரைட்டி ரைஸ்க்கு எல்லாமே சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டில் இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து தயிர் சாதம் தான். அதுக்காக கத்திரிக்காய் வந்து செஞ்சிட்ருக்கேன் நான். ஓகே, மூடி வச்சிடலாம் கத்திரிக்காய் வேகிற வரைக்கும். ஓகே, இப்போ ஓப்பன் பண்ணி நம்ம பார்க்கலாம்.
ஃபைனலாக நம்ம கத்திரிக்காய் வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சு. தயிர் சாதத்துக்கு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு. இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்ததுன்னு. இப்போ ரொம்ப ஈஸியாக 5 நிமிஷத்தில் நம்ம கத்திரிக்காய் வறுவல் வந்து முடிஞ்சிருச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.